பிரேம அங்கிட்டு இருந்து லைன் நம்பர் அனுப்பிச்சுவா. பி கிரவுண்ட்ல லைன் நம்பர்
லைன் நம்பர் போங்கண்ணே. பி கிரவுண்டுக்கு புதுசா பி கிரவுண்டு போங்க. S K P sports club Sakkilipatti twenty one K D Kambai sports club அண்ணே வாங்கண்ணே. கிரவுண்டுக்கு ராஜா வேகமாங்கண்ணே. மதுரை மாவட்டம் அமைச்சர் கபடி கழகம் தலைமை நடுவர் நடுவரும் யுவாசிஎஸும் நடுவரும்
கருமாத்தூர் அருள் ஆனந்த் கல்லூரி உடற்கல்வி துறை பேராசிரியர் டாக்டர் முத்து வீரா அவர்களை வருக வருக என கோடாங்கிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கியூஆர் செல்வகுமார் நினைவு விழா சார்பாகவும் வரவேற்கின்றோம்.
மதுரை மாவட்டம் அமைந்தூர் கபடி கழக தலைமை நடுவர் யுவா சிஎஸ் நடுவரும் கருமாத்தூர் அருள் ஆனந்த் கல்லூரி உடற்கல்வித்துறை பேராசிரியரான டாக்டர் முத்து வீரா அவர்களை வருக வருக என கோடாங்கிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் திவாகர் செல்வகுமார் நினைவாக இளைஞர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏய் சரவணா, லைன் நம்பர் சொல்லு.
மதுரை மாவட்டம் அமைச்சர் கபடி கழகம் நடுவர் சோமிகா வீர தமிழச்சி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி தெரிவிக்கப்படுகிறோம். S K P sports club Sakkilipatti twenty one K D Kamam Kambai sports club.
S K P sports club Sakkilipatti
கடைசி ஐந்து நிமிடம்.
கம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் வாகன டக்குனு. எங்கள் மாமா அருமை மாமா கையா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பொம்மிநாயக்கன்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள், பூலாங்குளம் ஒரு வெற்றி புள்ளிகள். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். பொம்மிநாயக்கன்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். பி கிரவுண்டில் கடைசி நான்கு நிமிடம். ஏன் இப்படி நிக்கிறேன்? உங்களையும் சொல்றேன், சொல்றீங்க நீங்க.
S K P sports club Sakkilipatti twenty one K D. Kambai sports club அண்ணே வாங்கண்ணே.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். பொம்மிநாயக்கன்பட்டி இரண்டு, பூலாங்குளம் இரண்டு. இதற்கு அடுத்தபடியாக பி கிரவுண்டில் ஆட வேண்டிய அணியினர் எம்ஏடி சத்திரலாட்டி, அதை எதிர்த்து ஆடக்கூடிய வி கே எஸ் தொண்டமான்பட்டி. அண்ணே வாங்க, ரவுண்ட் முடிஞ்ச வந்துருங்க.
சிவந்து போயிருக்காரா காலு இந்த அந்த விடம் வெள்ளையா இருக்கான் தொடையிலே அடிச்சுட்டாங்க. சிவந்து
சைடு போகிற என்ன தைரியத்தில் போகிற? குஞ்சு குஞ்சு அடி விட்டுருச்சுன்னா என்ன பண்ணுவ? அதுக்கெலாம் எல்லாரும் ரெடியாக இருக்கும்.
Time out for Bomminayakkapatti. B கிரவுண்டில் கடைசி மூன்றே நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி மூன்றே நிமிடம்.
அண்ணே எஸ்கேபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சாக்கிலிப்பட்டி, அதை எதிர்த்தாடக்கூடிய காசம்பட்டி வாங்களே, ஏ கிரவுண்ட் வாங்களே.
அண்ணே பி கிரவுண்ட் அந்த கட்டையில சாய அண்ணே, அண்ணே அந்த கட்டையில சாய உங்களுக்காண்டி சொல்றேன்.
அண்ணே கம்புல சாயாதீங்கண்ணே.
உள்ள விட முடிஞ்சா உடச்சு தள்ளி விடுங்க. உள்ள விட
கோடு கோடு அடி தள்ளி விடுங்க.
கடைசி இரண்டே நிமிடம். பி கிரவுண்டில்
பாருங்க.
அண்ணே ஏ கிரவுண்ட்ல எஸ்கேபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சாக்கிலிப்பட்டி, அதை எதிர்த்தாடக்கூடிய டூ ஒன் கேடி காசம்பட்டி வாங்கண்ணே.
பூலாங்குளம் மூன்று, பொம்மிநாயக்கன்பட்டி நான்கு. ஒரு புள்ளி முன்னிலையில் பொம்மிநாயக்கன்பட்டி.
வாங்கண்ணே. காசம்பட்டி சாக்கிலிப்பட்டி.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு. ரவுண்ட் முடிஞ்ச உள்ள கிரவுண்டுல. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு. பி கிரவுண்டில் கடைசி ஒரு நிமிடம்.
அண்ணே என்று சொல்லி யாரும் பக்கத்துல இருந்து வரணும். என்று முடிஞ்சுனேன். அவங்க வந்து அபிஷேகம் வந்து வைறாங்க. என்று முடிஞ்சுனேன்.
சத்திரவேலாட்டி தொண்டமான் அணி ரவுண்ட் முடிஞ்ச உள்ள வாங்க. பூலாம்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். பூலாங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
சாக்கிலிப்பட்டி காசம்பட்டி. எந்த ஊருண்ணே? சாக்கிலிப்பட்டியா? அண்ணே சாக்கிலிப்பட்டி விட்டானே. காசம்பட்டி எங்க இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க.
பூலாங்குளம் நான்கு, பொம்மிநாயக்கன்பட்டி ஐந்து.
ஏ ஏன் வெயிட்.